Hi students, this is Thala_annan YouTube channel. Alagappa University distance education assignment எழுதுறதுல உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்கா? அசைன்மெண்ட் எழுதுறதுக்கு ஃபார்மெட்டு, டிப்ஸு, எக்ஸாம்பிள் எல்லாம் நான் கொடுக்குறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். இதில் ஃபுல் மார்க் எடுக்கிறதுக்கு நாங்கள் கேரண்டி. அழகப்பா யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்கான அந்த தகவல் உடனுக்குடனே கிடைக்க முடியாமல் நிறைய மாணவர்கள் கஷ்டப்படுறீங்க. அந்த மாணாக்கர்களுக்காக நாங்கள் வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம். மாணவர்களுக்காக இலவசமாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அதேமாதிரி ஒரு டெலிகிராம் குரூப் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு லிங்கை கொடுக்குறேன். அந்த லிங்கில் போயிட்டு மாணவர்கள் நீங்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப்லேயும் அந்த டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்க. உங்களுக்கு தேவையான தகவல் உடனுக்குடனே வந்து கிடைக்கும். Alagappa university distance education assignment 2025 எழுதுறது வந்து எழுதுறதுக்கு முன்னாடி நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், முதல்ல நாம் வந்து என்ன பண்ணக்கூடாதுங்கிறத நம்ம பார்க்குறோம். முதல்ல நம்ம பண்ணக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னா, கூகுளை பார்த்து நீங்கள் வந்து உங்களுடைய அசைன்மெண்ட் எழுதக்கூடாது. உங்களுக்கு என்ன மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க, யூனிவர்சிட்டிலேருந்து என்ன புக்கு கொடுத்துருக்காங்க, என்ன பிடிஎஃப் கொடுத்துருக்காங்களோ அதை பார்த்து தான் நீங்கள் எழுதணுமே தவிர மற்றபடி கூகுளை முயற்சி பண்ணாதீங்க. ஏன் சார் கூகுளை பார்க்கக்கூடாது? நீங்கள் மட்டுமா கூகுளை பார்த்து எழுதுவீங்க? தமிழ்நாடே கூகுளை பார்த்து தான் எழுதும். ஏன் இந்தியாவே கூகுளை பார்த்து தான் எழுதும். அப்புறம் ஆன்சர் ஒரே மாதிரி இருக்கும். அதை வேல்யூ பண்ணுறவங்க எப்படி உங்களுக்கு ஃபுல் மார்க் தருவாங்க? அதனால் இந்த தவறை நீங்கள் கண்டிப்பாக பண்ணாதீங்க. உங்களுடைய மெட்டீரியல் அல்லது அதுக்கு தொடர்பான வேறொரு தமிழ் அல்லது வேறு தொடர்பான ஒரு புத்தகத்தை நீங்கள் நம்பி எழுதலாமே தவிர கண்டிப்பாக கூகுளை யூஸ் பண்ணாதீங்க. இப்போ ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நீங்கள் ஏற்கனவே எழுதின ஒரு விஷயத்தை வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட் கொண்டு வராதிங்க. ரிப்பீட் போர்ஷன் அங்கே வரவே கூடாது. ஒரு தடவை ஒரு பாயிண்ட்டை எழுதியாச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். திரும்ப திரும்ப எழுதாதீங்க. மூணாவது விஷயம், நீங்கள் யூஸ் பண்ணுற பென்னு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அது ப்ளூ பென், அது வந்து ரெட் பென்னோ இல்லைனா க்ரீன் பென்னோ அல்லது பிங்க் பென்னோ கண்டிப்பாக இருக்கக்கூடாது. இந்த மூணை தவிர்த்து நீங்கள் வேறு பென் எந்த பென் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நீங்கள் கவனிக்க வேண்டிய, நீங்கள் செய்யக்கூடாத விஷயம் நாலாவது விஷயம் என்னென்னா, உங்களுடைய அசைன்மெண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த அசைன்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து எல்லாரும் ஸ்பைரல் பண்ணுறீங்க. கண்டிப்பாக ஸ்பைரல் பண்ணாதீங்க. அது மிகப்பெரிய விஷயம். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் ஒவ்வொருத்தங்க திருத்துவாங்க. அதனால் நீங்கள் ஸ்பைரல் பண்ணாதீங்க. உங்களுடைய அசைன்மெண்ட் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக நீங்கள் வந்து பிஏ தமிழில் 4 சப்ஜெக்ட் இருக்கும். தமிழ், இங்கிலீஷ், 2 மேஜர், தனித்தனியாக ஒன்று ஒன்றையும் நீங்கள் வந்து ஸ்டாப்லர் பண்ணால் போதும். அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணாதீங்க, ஸ்பைரல் பண்ணாதீங்க. கடைசியாக நீங்கள் பண்ணக்கூடாத மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அசைன்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா கடமைக்கு எழுதாதீங்க, ஏனோ தானோன்னு எழுதாதீங்க. இப்படி நீங்கள் வந்து உங்களுடைய அசைன்மெண்ட்னா அந்த அசைன்மெண்ட்டுக்கு நீங்கள் ஒரு டைம் எடுத்து அதை வந்து மிக சிறப்பாக எழுதணும். அதை விட முக்கியம், உங்களோட அசைன்மெண்ட்டில் A4 ஷீட்டில் A4 ஷீட்டுக்கு பின்பக்கத்தில் எழுதாதீங்க. ஒரு ஷீட் எடுத்துக்கிட்டு அந்த ஷீட்டில் ஒரு பக்கம் மட்டும் ரைட் பண்ணுங்கள். இன்னொரு பக்கத்தில் ரைட் பண்ணாமல் அந்த ஷீட்டை ஒயிட் ஷீட்டை அப்படியே பிளாங்காக விடுங்க. ஏன்னா ஒரு பக்கம் எழுதுனதோட இம்ப்ரெஷன் இன்னொரு பக்கத்தில் இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து அசைன்மெண்ட் ஷீட்டில் ஒரு பக்கம் மட்டும் எழுதுனா போதும், பேக் சைடு எழுதாதீங்க. இப்போ டூஸ் என்னெல்லாம் நம்ம அசைன்மெண்ட்டில் கண்டிப்பாக பண்ணுனா நம்மளால் வந்து ஃபுல் மார்க் எடுக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். Alagappa university distance education assignment 2025. ஏற்கனவே அசைன்மெண்ட் எழுதும்போது நம்ம இதெல்லாம் செய்யக்கூடாது டோன்ட்ஸ் பார்த்துட்டோம். இப்போ வந்து என்ன செய்யணும் டூஸ் பார்க்குறோம். அசைன்மெண்ட் எழுதுக்கு முன்போது நம்ம வந்து யூஸ் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு blue pen, black pen, pencil use பண்ணிக்கலாம். ஏற்கனவே எந்த பென் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறத டோன்ட்ஸில் சொல்லியிருக்கோம். யூஸ் பண்ண வேண்டிய பொருட்கள் இதை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஃப்ரண்ட் பேஜ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஃப்ரண்ட் பேஜ் தான் வந்து நம்மளுடைய அசைன்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து வேல்யூ பண்ணுறவங்களுக்காக நம்ம காமிக்கிற முதல் திறவுகோல், அதுதான் ஃபஸ்ட்டு கீ. இப்படி உங்களுடைய அசைன்மெண்ட்டுடைய ஃப்ரண்ட் பேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அசைன்மெண்ட் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது இந்த பக்கம் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. ஆனால் அதுக்கு முந்தின ஒரு பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீட்டாக வந்து ஒரு ஸ்கெட்ச் வச்சு நீங்கள் படம் வரைஞ்சி, இந்த படம் எந்த படம் வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச படம் எதை வேணாலும் வரைஞ்சிக்கலாம். நீங்கள் படம் வரைஞ்சிட்டு அந்த பேஜுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர், உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர், உங்களுடைய சப்ஜெக்ட் கோட் இதை தெளிவாக எழுதிட்டு இந்த இடத்துல நீங்கள் படம் வரையணும் தான் கிடையாது. ஏதாவது ஸ்டிக்கர் வாங்கி காமனான ஸ்டிக்கர்ஸு, நேச்சுரலாக விலங்குகளோ இல்லை ஃப்ளவர்ஸோ ஏதோ ஒன்று எதுனாலும் வாங்கி ஒட்டிக்கலாம். இது வந்து ஃப்ரண்ட் பேஜோட டிசைனு. இந்த ஃப்ரண்ட் பேஜோட டிசைன் வந்து ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ரண்ட் ஷீட்டும் வைப்போம் நம்ம கண்டிப்பாக நம்மளோட அசைன்மெண்ட்டில். அடுத்து நம்ம வைக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரண்ட் ஷீட்டு. அசைன்மெண்ட் பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே எழுத சொல்லியிருக்கோம். இந்த அசைன்மெண்ட்டை வந்து பாருங்கள், ஒரு A4 sheet எடுத்து அதை வந்து பாக்ஸ் போட்டு நீட்டாக எழுதணும். இதில் எழுதுகிற போது பார்த்தீங்கன்னா முக்கியமான கீவேர்டு என்னென்ன கீவேர்டெலாம் இருக்கோ அந்த கீவேர்டெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஸ்கெட்சோ இல்லைன்னா வந்து வேறு பெண்ணை வச்சு நீங்கள் வந்து அதை ஹைலைட் பண்ணி காமிக்கலாம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட்டர் வச்சு நம்ம வந்து அந்த இடத்த வந்து நீங்கள் ஹைலைட் பண்ணி காமிக்கலாம். அதை விட முக்கியம் வந்து ப்ரெசன்டேஷன் ரொம்ப முக்கியம். நாம் என்ன எழுதியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு மார்க் கிடைக்கிறத விட நம்ம எப்படி எழுதியிருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து நமக்கு மார்க் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் மாணவர்கள் வந்து இந்த எழுதிக்கக்கூடிய இந்த வார்த்தைகள், இந்த மாதிரி சார்ட்டு, இந்த மாதிரி படங்கள், இப்போ சார்ட்டு மெயினாக நீங்கள் போடுங்க. நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு MBA இப்போ அனலைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாணவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சார்ட்டு அனலைஸ் சார்ட்டு கொடுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி படிக்கக்கூடிய மாணவராக இருந்தால் உங்களோட லேபு தொடர்பான ஏதாவது படங்கள் இருந்தால் அந்த படங்கள் வரையலாம். இந்த மாதிரி நம்ம வந்து மற்ற அசைன்மெண்ட்டோட நம்ம அசைன்மெண்ட்டை எப்படி வித்தியாசமாக காமிக்க முடியும். இங்கே பாருங்கள், இவங்க கம்ப்யூட்டரில் உள்ளவங்க, இவங்க பாருங்கள் ஒரு நாட்டு நார் ஆண்ட் அந்த கேட்டு வந்து வரைஞ்சிருக்காங்க, லாஜிக் சிம்பிள்னு சொல்லுவோம். இந்த மாதிரி மாணவர்கள் வந்து மற்றவங்களோட நம்மளுடைய அசைன்மெண்ட் வந்து எப்படி டிஃப்ரெண்ட்டாக காமிக்க முடியும் அப்படி பார்க்கணும். உங்களுக்கே தெரியும், இதில் வந்து குறைந்தபட்சம் கண்டிப்பாக வந்து ஒரு அசைன்மெண்ட்டுக்கு 10 பக்கம் குறையாமல் இருக்கணும். அதை வந்து நீங்கள் வந்து ப்ளூ பெண்ணோ பிளாக் பெண்ணோ வந்து இதை தெளிவாக நீங்கள் அதை குறிப்பிட்டு காமிக்கணும். அதை விட முக்கியம் உங்களுடைய ப்ரெசன்டேஷன் எவ்வளோ தெளிவாக இருக்கோ அதை பொறுத்தான உங்களுக்கான மார்க் கிடைக்கும். இந்த அசைன்மெண்ட் எழுதும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. என்ன அப்படின்னா உங்கள் மேக்ஸிமம் கொடுக்குற அசைன்மெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் வரக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் கொடுப்பாங்க. அதனால் அந்த அசைன்மெண்ட் எழுத போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டியது முதல்ல அந்த கொஸ்டினை நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. நல்லா படிச்சுட்டு நம்ம எப்படி எழுத போகிறோங்கிறத ஃபஸ்ட் ஒரு பிளான் பண்ணிக்கோங்க. ஒரு கொஸ்டின் எழுதுறோம்னா அந்த கொஸ்டினுடைய ஃபஸ்ட்டு இந்த கரு எழுதுகிறோம், அப்புறம் அதோட பொருள் எழுதுகிறோம், கடைசியாக முடிவுரை. இப்படி அதை ஒரு பிளான் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் நீங்கள் எழுத ஆரம்பிச்சிங்கன்னா, நான் தமிழுக்கு சொல்கிறேன், அந்த மாதிரி நீங்கள் இங்கிலீஷ்க்கு இதை பண்ணி கடைசியில் கன்க்ளூஷன் கொடுத்த மாதிரி நீங்கள் நீட்டாக எழுதிக்கிட்டீங்க அப்படின்னா மாணவர்கள் வந்து உங்களுடைய அசைன்மெண்ட்டில் 25க்கு 25 எடுக்கிறத யாரும் தடுக்க முடியாது. இதனை தொடர்ந்து அடுத்தால வரக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் ஷீட் ஃபில் பண்ணுறது எப்படி, ஃப்ரண்ட் ஷீட்டில் என்னென்ன ரூலெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ அடுத்தால வருது. ஏற்கனவே இந்த அசைன்மெண்ட் எழுதுறதுக்கு இந்த ஷீட் என்னென்ன ஷீட்டை யூஸ் பண்ணணும், எத்தனை பக்கம் எழுதணும், எத்தனை கொஸ்டின் எழுதணுங்கிற வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம். பார்க்காத மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, பார்த்து நீங்கள் பயனடைஞ்சிக்கலாம். இன்னும் இந்த மாணவர்கள் இதுவரைக்கும் நம்முடைய சேனலில் உள்ள ஃப்ரீ வாட்ஸ்அப் குரூப்போ இல்லை டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. Thala_annan YouTube channel, Alagappa university distance education.